வணக்கம் அன்பர்களே, புதனை அதிபதியாக கொண்ட கன்னிராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. சில பேர்த்துக்கு வெளிநாடுகள் மற்றும் வெளியூர் செல்வதற்கான வாய்ப்பு யோகமும் இருக்கிறது என்றும் சொல்லலாம். அதே போல பிறரின் முக பாவனையை கண்டு அவர்களின் மனதை கொள்ளக்கூடியவர்கள் ஆவீர்கள். அதே போல தெய்வ வழிபாட்டில் அதிக ஈடுபாடு இருக்கக்கூடியவர்கள் கன்னிராசிக்காரர்கள் என்றும் சொல்லலாம். இதில் நடைபெறும் சுப நிகழ்ச்சிகளை கண்டு சந்தோஷம் அடையக்கூடியவர்கள் நீங்கள். பேச்சாற்றல் அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் தன்னம்பிக்கை உயர்ந்து காணக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். அதே போல உங்களின் எண்ணங்களை அடுத்தவர்களின் நல்ல முறையாக புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். புதிய பொறுப்புகளை தாமதமாகவே தேடி வரும் காலமாகவும் இது அமைந்திருக்கிறது. தொழில் செய்பவர்கள் பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்பட வேண்டும். அதே போல வாடிக்கையாளரின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் முக்கிய கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. இப்படி செய்யும் பொழுது வருமானம் சிறப்பாக இருக்கும் என்றும் சொல்லலாம். அதே சமயம் கூட்டாளிகளிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் பார்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. புதிய முதலீடுகளில் நன்றாக சிந்தித்த பிறகு அதில் முதலீடு செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும். உலகங்களில் பணிபுரிவோருக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் நல்ல முயற்சியில் இருக்கும் என்றும் சொல்லலாம். இதனால் மனதில் புத்துணர்ச்சி அதிகரித்து காணக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. அதே போல உங்கள் தோற்றத்தில் பொலிவு ஏற்படக்கூடும். சிலர் நெடு நாட்களாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு பொறுப்புகள் உங்களை தேடி வரும் என்றும் சொல்லலாம். புதிய பதவிகள் உங்களை தேடி வருவதற்கான காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது. பயணங்களால் நன்மைகள் உண்டாகும். அரசியல்வாதிகளின் பெயரும் புகழும் வளரக்கூடிய நேரமாகும். புதிய பதவிகள் உங்களை தேடி வரும் என்றும் சொல்லலாம். அதே போல பயணங்களால் நன்மை ஏற்படக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. உங்களின் கடமைகளை சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய நேரம் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல தொண்டர்களின் ஆதரவும் பதவிகளை தக்க வைத்துக் கொள்வார்கள் என்றும் சொல்லலாம். கலைத்துறையினருக்கு புகழும் பாராட்டும் கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்படலாம். அதே போல உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை தக்கபடி பயன்படுத்தி கொண்டு பொறுப்புடன் நடந்து கொள்வது ரொம்பவே நல்ல பலன்களை கொடுக்கும். பெண்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. அதே போல உற்றார் உறவினர்கள் உங்களை அணுகி பயன் பெறுவார்கள் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சேமிப்பில் நல்ல கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. ஆலயங்களுக்கு சென்று இறைவனை வழிபடும் பொழுது ஆன்மீக பலன் அதிகரிக்கும் என்றும் கூறலாம். அதே போல மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றல் பெருகக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது.
இதனால் தேர்வில் நல்ல மதிப்பெண்களை பெறக்கூடும். நேரங்களில் மனதிற்கு பிடித்த விளையாட்டுகளிலும் மற்ற நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய காலமாகவும் இது அமைந்திருக்கிறது. மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் சப்தமஸ்தானத்தில் நீச்சம் பெறுவார் என்றும் சொல்லலாம். வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் ஜென்ம ராசியில் கேது இருக்கிறார். எனவே எதிர்மறை சிந்தனைகள் அதிகரித்து காணக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். எல்லாவற்றிலும் தடை தாமதங்கள் ஏற்படக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. பொருளாதாரத்தில் பற்றாக்குறையும் புதிய முயற்சிகளில் போராட்டம் ஏற்படக்கூடிய நேரமாகவும் இது இருக்கிறது. முயற்சிகள் செய்தாலும் கூட சில நேரங்களில் சில காரியங்கள் கை நழுவி போகக்கூடிய சூழலும் ஏற்படலாம். ராசியில் புதன் நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறார் என்கலாம். உங்களின் ராசிக்கு தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியானவர் புதன் ஆவார். அவர் வலிமை இழந்ததால் தொழில் வளர்ச்சியில் இடையூறு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ராசிக்காரர்களுக்கு மன தெளிவும் மன குழப்பமும் இல்லாத சூழல் ஏற்படலாம். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சாதாரணமாக எதிர்கொள்வீர்கள். அதே போல பெரிய பெரிய பிரச்சனைகளை எல்லாம் சுலபமாக முடிவெடுத்து அதை சமாளித்து விடுவீர்கள் என்றும் சொல்லலாம். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய வாழ்க்கையின் மேலே நிறைய ஆலோசனையை கொடுக்கக்கூடியவர்கள் நீங்கள். அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இறைவனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல வேலை வியாபாரத்தில் எல்லாம் கவனத்தோடு செயல்படுவது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள குடும்ப உறுப்பினர்களை நன்றாக கவனித்துக் கொள்வதில் அக்கறை காட்ட வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. எந்த அளவிற்கு வேலையில் ஆர்வம் காட்டுகிறீர்களோ அதே அளவிற்கு குடும்பத்தை கவனித்துக் கொள்வது ரொம்பவே முக்கியமாகும். வியாழக்கிழமை குரு பகவான் வழிபாடு செய்யுங்கள், நன்மைகள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். இதுவரை தடைப்பட்டு வந்த வேலைகள் அனைத்தும் நடைபெறக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது. அதே போல புதிய சொத்து வாங்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் என்றும் சொல்லலாம். ஒரு சிலருக்கு எதிர்பாராத ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் இது உங்களுக்கு அமைந்திருக்கிறது. உங்கள் செல்வாக்கு உயரும். அதே போல ஞாயிறு திங்கள்களில் திட்டமிட்டு செயல்படுவது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் கூறலாம். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு ராசியை பார்ப்பதால் வியாபாரம் மற்றும் தொழிலில் எதிர்பாராத முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது. அதே போல சொத்து விவகாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் முடிவிற்கு வரும் என்றும் சொல்லலாம். வயதில் இருப்பவர்களுக்கு வரன்கள் வரக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் திங்கள் செவ்வாயில் செய்யக்கூடிய வேலைகளில் நிதானமும் பொறுமையாகவும் செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நிலையில் சாதகமாக இருப்பதால் உடல்நிலை சீராகும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல எதிர்பார்ப்புகள் விலகும். அது மட்டும் இல்லாமல் இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் முடிவிற்கு வரக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது. நீங்கள் வேலை தேடி கொண்டிருப்பவர்களாக இருந்தீர்கள் என்றால் நீங்கள் நினைத்த வேலை கிடைக்கும் என்றும் கூறலாம். ராசிக்காரர்கள் பணத்தை கையாளுவதில் மிகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்து கையாளுவது ரொம்பவே நல்லது. செவ்வாய்க்கிழமை நாட்களில் கூடிய அனைத்து வேலைகளிலும் கவனமாகவும் பொறுமையுடனும் சிந்தித்தும் செயல்படுவது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் கூறலாம். காரர்களே, சூரியன் 7ஆம் இடத்தில் இருக்கிறார். தொழிலில் எதிர்பார்த்த அளவிற்கு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது. அதே போல வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல லாபமும் ஏற்படக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் 11ஆம் இடத்தில் இருக்கிறார் என்றும் சொல்லலாம். அதே போல பிரச்சனைகளில் கெட்ட பேர் வராமல் பார்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகும். அதே போல குரு பகவான் 9ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். பெரியவர்கள் சிந்திப்பதால் அரசாங்க காரியம் சொல்லலாம். அதே போல கணவன் மனைவிக்கிடையான உறவு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. அசுர குருவான சுக்கிரன் வக்கம் பெறுவதும் ஒரு வழியில் நன்மைதான் என்றாலும் கூட உங்கள் ராசிக்கு தனாதிபதியாகவும் பாக்கியவதிபதியாகவும் விளங்குபவர் சுக்கிரன் ஆவார் என்றும் சொல்லலாம். அவர் வக்ரம் பெறுவதால் தனவரவில் தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே கவனமாகவும் நிதானமாகவும் சிந்தித்து செயல்படுவது நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் கூறலாம். அது மட்டுமில்லாமல் ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழ்நிலைகள் உருவாக்கக்கூடிய சூழலும் ஏற்படக்கூடிய காலமாகவும் இது உங்களுக்கு அமைந்திருக்கிறது. வீடு மாற்றம், இடமாற்றம் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளும் கூட ஏற்படக்கூடிய காலமாகவும் இந்த காலம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். அதே போல உங்களது அதிபதியான செவ்வாய் நீச்சம் பெறுவது நன்மைதான் என்றாலும் கூட கெட்ட கேட்டில் கிட்டும் ராஜயோகம் என்பதற்கு ஏற்ப நல்ல காரியங்கள் காலகட்டமாகவும் இது அமைந்திருக்கிறது. குறிப்பாக இடம், பூமியால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் விலகக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். உள்ளவர்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்றும் கூறலாம். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு கேட்ட இடத்தில் தொகை கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இது அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகள் ஆதரவு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். அதே போல கலைஞர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் வீடு தேடி வரும் என்றும் சொல்லலாம். மாணவ மாணவிகளுக்கு தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் எடுப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்த காலம் உங்களுக்கு இனிய காலமாகவே அமைந்திருக்கிறது. தடைப்பட்ட காரியங்கள் தானாக நிறைவேறும் காலமாகவும் இந்த காலம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவற்றில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. அதே போல உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுக்கு வேண்டிய சலுகைகளை கொடுப்பார்கள் என்றும் கூறலாம். ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வுடன் கூடிய இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்றும் கூறலாம். கட்டுப்பாட்டில் கவனம் செலுத்துவது ரொம்பவே முக்கியமாகும். புதிய உத்தியோகத்திற்கு முயற்சி செய்தவர்களுக்கு அது கைகூடி வரும் காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். பரிகாரமாக தினமும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலை கொடுத்து பெருமாளை வணங்குவது பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பொருளாதார சிக்கல்களும் தீர்ந்துவிடும் என்றும் கூறப்படுகிறது. அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள், புதன், வியாழக்கிழமைகள் ஆகும். வியாழக்கிழமை நாளில் குரு பகவான் வழிபாடு செய்வதன் மூலம் நல்ல பலன்கள் ஏற்படும் என்றும் சொல்லலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது என்றும் கூறலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த 12 ராசியில் எந்த ராசி என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.